தமிழர் எழுச்சிக்காகவும் தமிழர் மீழ்ச்சிக்காகவும் தமிழர் வளர்ச்சிக்காகவும் அயராத பாடுபட்ட தமிழக வணிகர் சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய வெள்ளையன் அவர்கள் நம்மளை விட்டு இன்று பிரிந்திருக்கிறார். அவருக்கு Saattai யின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா வந்து பல்வேறு போராட்டங்களை வந்து தமிழ்நாட்டில் எடுத்திருக்காரு, உறுதியான செயல்பாடுகளும் செஞ்சிருக்காரு. அவர் போராட்டங்கள் என்ன, அவர் புரட்சி மிக்க தியாகங்கள் என்னன்னு தான் அந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு ஓராண்டுகளாக உடல்நலங்கிறது மிக மோசமா இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில திடீர்னு அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. அந்த மருத்துவமனையோட பெயர் பார்த்தீங்கன்னா அம்ஜிகரில் இருக்கக்கூடிய நெல்சன் OMG health care மருத்துவமனை தாங்க. இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் உடல்நிலை எப்படின்னு சொல்லிட்டு அனைவருமே வந்து ஒரு அச்சத்திலையும் பயத்திலையும் பார்த்துட்டு இருக்கும்போது 3ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட அவர் 5ஆம் தேதி அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்படுறாரு. அப்படி மாற்றப்பட்ட அவருடைய மருத்துவர் என்ன பண்ணியிருக்காருன்னா செய்தியாளரை சந்திச்சு ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய உடல்நிலைங்கிறது மிக மோசமா இருக்குது, ஒரு கவலைக்கிடமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஐயா அவர்கள் இன்று நம்ம விட்டு பிரிந்திருக்காருங்க.
ஐயாவோட மறைவு வந்து வணிகர் சங்கத்தை மட்டும் வந்து சோகத்தில் ஆழ்த்தல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் இளைஞர்களுடைய மனநிலையும் வந்து அது சோகத்தில் ஆழ்த்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து ஐயா பல்வேறு போராட்டங்களையும் புரட்சிகளையும் முன்னெடுத்திருக்காரு. அதில் குறிப்பிட்ட ஒரு முதன்மையான போராட்டம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா 2009 வந்து ஈழ இறுதி போர் வந்து உக்கிரமாக இருந்தது. அந்த நேரத்தில் வந்து எப்படியாவது வந்து போராட்டத்தை நிப்பாட்டிடுவாங்களா, போரை நிப்பாட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து ஏங்கிக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் வந்து முத்துக்குமார் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தீக்குளிச்சு இறந்துடுறாரு. அவர் தீக்குளிச்சு இறந்ததும் இல்லாம அவர் என்ன பண்ணிட்டு இறக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னோட உடலை வச்சு நீங்க வந்து ஆயுதமா போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சுட்டு அவர் அந்த மரணத்தை தழுவுறாரு. இதை வந்து பல்வேறு மாணவர் கையிலையும் பல்வேறு இளைஞர்கள் கையிலையும் பல்வேறு கட்சி தலைவர்கள் கையிலையும் செய்தி ஊடகங்கள் கையிலையும் வந்து இது சிக்குது. இதுல வந்து ஐயா கையிலையும் இந்த கடிதம் வந்து மாட்டுது. அப்ப என்ன சொல்றாரு ஐயா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இரங்கலை தெரிவிச்சு இந்த இரங்கலை வச்சு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கணும், அதை வந்து ஒரு எழுச்சியா கொண்டுட்டு போகணும், அந்த ஈழ இறுதிக்கட்ட போரை எப்படியாவது நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து உறுதி மூச்சியா இருந்தாரு. அதுல குறிப்பிட்டு பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து அதுல துரோகம் பண்ணணும் தான் சொல்றாங்க. அதுக்கு நம்ம வெளிப்படையான தன்மை இன்னும் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் வந்து ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நீங்க வந்து எங்க ரூட்டால எடுத்துட்டு வாங்க அந்த அந்த ஊர்வலத்தை, அப்போ வந்து அந்த ரூட்ல எங்களுடைய கோட்டை அது, எங்களுடைய வணிகர் சங்கமே அங்க வந்து கூடியிருக்கும், நீங்க அந்த பக்கமா அந்த வருகையை கூட்டு வந்தீங்கன்னா அது பெரிய எழுச்சி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பல்வேறுபட்ட தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கிடும், இதை வந்து எப்படியாவது கொண்டுட்டு போயிட்டு நம்ம அடக்கம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தலைவர்கள் வந்து இதை சொல்றாங்க. ஆனா ஐயா அதை மறுத்துட்டாரு. இல்ல, இந்த உயிரை வச்சு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கு, அந்த இறுதி கட்ட ஈழ போரை வந்து நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருந்தாரு. ஆனா ஐயாவை தாண்டி சில கட்சி தலைவர்கள் வந்து சூழ்ச்சி செஞ்சு அந்த உயிரை வந்து வேற இடத்துல கொண்டு போய் அதை அடக்கம் பண்ணியிருந்தாங்க. மாணவர்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பையும் ஆக்ரோஷத்தையும் இது ஏற்படுத்தியிருந்தது. ஆனா கடைசி வரைக்கும் வந்து அந்த முத்துக்குமாரோடைய இரங்கலை வந்து ஐயா உறுதியா நின்று போராடி இருந்தாரு.
இது மட்டும் இல்லாம ஐயா பல்வேறு வகையான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. அதுல அடுத்த போராட்டம் என்ன பார்த்தீங்கன்னா, அரிசிக்கு வந்து விலை வந்து உயர்த்தக்கூடாது, அரிசிக்கு வந்து விலை வரியே வந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது அரிசிக்கு எப்படி நீங்க ஜிஎஸ்டி போடலாம்? அரிசி வந்து அன்றாட வாழ்க்கையில அனைத்து மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். அன்றாட மக்கள் அவங்க தேவைக்கு என்ன பண்ணுவாங்க? சாப்பிட்றதுக்கு அரிசி தானே பயன்படுத்த முடியும். இதனுடைய விலையை நீங்க அதிகரித்தனால இது சாமானிய மக்களை பாதிக்கும், அவங்க வந்து தினம் தினம் பட்டினி போடும், அதனால அரிசியை வந்து விலையை வந்து நீங்க உயர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயா அதுக்காகவும் போராடிருக்காங்க.
அதுல அடுத்த போராட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, ஜிஎஸ்டியை எதிர்த்திருக்காங்க, மின்கட்டண உயர்வை எதிர்த்திருக்காங்க, சொத்து வரியை எதிர்த்திருக்காங்க. இத்தனையும் வந்து மக்களை வந்து நசுக்குது. இந்த திட்டங்கள் வந்து மக்களை வந்து மேலும் மேலும் வந்து வறுமையில தள்ளுது. எந்த ஆட்சி வந்தாலும் மத்தியில மாநிலத்துல இரண்டு ஆட்சிகளுமே வந்து மக்களை வந்து நசுக்கிறது தான் பாக்குறாங்க, மக்கள் நலனை பார்க்க மாட்டேன்றாங்க. ஐயா என்ன சொல்றாருன்னா, ஆட்சிகள் மாறும் ஆனா காட்சிகள் மாறாது. எந்த கட்சி வந்தாலும் மக்களை வந்து வறுமையிலேயோ ஒரு கடினமான சூழ்நிலையும் தான் வந்து தள்ளுறாங்க. அதனால வந்து ஜிஎஸ்டி என்பது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய வரி சுமை, அந்த சுமையை குறைக்கணும், இந்த ஜிஎஸ்டி என்பதை முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அவர் கையில் எடுத்திருந்தாரு.
அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டை எதிர்த்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாருங்க. இந்த வால்மார்ட் வந்து உலகம் ஃபுல்லாக 26 நாடுகளில் வந்து இயங்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10,586 கடைகள் வச்சிருக்காங்க. இந்த கடைகள் மூலியமா சிறு குறு தொழில் பண்ற விவசாயிகளும் சரி, சிறு குறு தொழில் பண்ற வியாபாரிகளும் பெரிதளவு பாதிக்கப்படுறாங்க. இந்த கடைகள் இருக்கிறதுனால இவங்களுக்கான வியாபாரங்கள் வந்து மிக குறைவாக வருது, அவங்க வியாபாரம் வந்து அதிகமாக இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னா பிளிப்கார்ட் போன்ற நிறுவனத்தை வந்து வியாபாரத்துக்கு வாங்கி அவங்க மூலியமா மக்களை ஈஸியாக சென்றடைஞ்சிடறாங்க. மக்கள் இருந்த இடத்துலயே வந்து இதுலேருந்து ஆர்டர் போட்டு அந்த பொருளெல்லாம் பெற்றுக்கிறாங்க. அப்படி பெறும்போது இவங்களோட வியாபாரம்லாம் கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமேசான், பிளிப்கார்ட் இதில் தான் நம்ம எல்லாருமே ஆர்டர் போடுவோம். அப்படி ஆர்டர் போடும்போது அவங்க வந்து அந்த வாங்குற பொருளை விட கொஞ்சம் பொருள் விலை அதிகமாக தான் விற்பாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு லாபம் வேணும்ல, அதனால அவங்க அதிகப்படியான விற்பாங்க. எல்லாருமே இதே மாதிரி வாங்குறதுனால இந்த காசுலாம் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா அந்நிய முதலாளிகளுக்கு தான் போகும். இதனால இங்கே உள்ள நம்மளோட வியாபாரிகள் வந்து பெரிதளவு பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கே ஐயா மிகப்பெரிய அளவு போராட்டத்தை முன்னெடுத்தார்.
அது மட்டும் இல்லை, கொக்கோ கோலா, பெப்சி போன்ற அயலக கம்பெனிகள் வந்து இங்கே வந்து குளிர்பானங்கள் விற்கக்கூடாது, அந்த குளிர்பானங்கள் வந்து மிக வந்து உடலுக்கு கேடானது, அதை வந்து நம்ம மக்கள் வந்து வாங்கி அருந்தக்கூடாது, நம்மளுடைய இளநீர் மிற்றபடி வந்த இயற்கை குளிர்பானங்களை வாங்கி அருந்துங்க, இந்த அயல் நாட்டுடைய கம்பெனிகளை வந்து முற்று முழுதுமாக தமிழ்நாட்டில் வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்பரேட்டுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாரு ஐயா.
மேகி நூடுல்ஸ் எப்படி நீங்கள் தடை பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கே சாக்லேட்டு, பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரி எண்ணற்ற அயல்நாட்டு பொருட்கள்லாம் இங்கே வியாபாரத்துக்கு இருக்குதுங்க.
அந்நிய முதலீடுகளை உங்க முதல்ல நம்ம வாங்கவே கூடாது, வெளிநாட்டில இருந்து எந்த ஒரு பொருளும் தமிழ்நாட்டுக்கு வந்து விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் தமிழ்ல தான் கடைகள் பேர்லாம் இருக்கணும், அந்நிய அதாவது ஆங்கிலத்துலலாம் வந்து பெயரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவு போராட்டத்தை முன்னெடுத்துதான்.
அது மட்டும் இல்லை, பீட்டான்ற ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜல்லிக்கட்டு இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடையை போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஜெர்சி மாடுகளை கொடுக்கணும், நாட்டு மாடுகளை மேற்றுமதி பண்ணி அதை அழிக்கணும், தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் இது எல்லாத்தையுமே முற்றிலுமா அழிக்கிற மாதிரி அந்த ஒரு செயல் இருந்தது. அந்த நேரத்தில் வந்து ஐயா வந்து மிகப்பெரிய குரல் கொடுத்திருந்தாரு. ஆனால் அது வந்து மாணவருடைய எழுச்சியாக தான் இருந்தது, மாணவருடைய போராட்டமாக தான் இருந்தது. ஐயா வந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது கட்சிக்கான போராட்டம் இல்லை, இது ஒரு வணிகர் சங்கத்துக்கான போராட்டம் இல்லை, இது பல்வேறு மக்களுக்கான போராட்டம் இல்லை, இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான போராட்டம், இது வந்து மாணவர்களின் போராட்டம், அதுக்கு நம்ம உறுதுணையா நிக்கணும். தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம், பழக்க வழக்கம், நாகரிகம் எல்லாமே வந்து இந்த ஜல்லிக்கட்டு தான். இதை வந்து ஒரு நிறுவனம் அழிக்குது அப்படின்னு சொன்னா அதை நான் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர் கூட அன்னைக்கு வயது முதியோரா இருந்தவர் இளைஞராக மாறி அன்னைக்கு அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருந்தாரு.
இந்த போராட்டம் மட்டும் இல்லாம காவிரி பிரச்சனைக்கும் அன்னைக்குமே ஐயா குரல் கொடுத்துருக்காரு. காவிரி பிரச்சனைக்கு தமிழர்களை நம்ம பிரிந்து பிரிந்து போராடுறோங்க, அப்படிலாம் நம்ம பிரிந்து போராடக்கூடாது, இதுல நம்ம எல்லாருமே சமம், எல்லாருமே ஒன்று சேர்ந்து போராடணும், இதற்கு தமிழ்நாடு அரசு வந்து முன் வந்து போராட்டத்தை முன் நடத்தணுங்க, இது எல்லாருமே நம்ம சேர்ந்து போராடினா மட்டும்தான் காவிரிலேருந்து நம்ம தண்ணியை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் எழுச்சி கொண்டு தமிழக மக்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வணிகர் சங்கம், தமிழக மக்கள், கட்சின்னு அனைவரையும் ஒன்று சேர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்தாருங்க ஐயா.
அது மட்டும் இல்லை, அவர் வணிகர் சங்கத்தோட தலைவராக இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதோ அந்த பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமான குரலை அவர் கொடுத்திருக்காரு. அவர் எந்த கட்சியை சார்ந்து இதுவரை பேசுனதும் கிடையாது, எந்த கட்சியிலையும் அவர் ஈடுபட்டதும் கிடையாது, கட்சியை சார்ந்து அவர் ஒருபோதும் பேசுனதில்லை. ஆனால் தன்னை தானே வந்து இனத்துக்காகவும் மொழிக்காகவும் ஒரு முழு அர்ப்பணிப்பை அர்ப்பணிச்சு தன்னை வந்து ஒரு தமிழ் தேசியவாதியாகவே வந்து அவர் வாழ்ந்திருக்காரு.
ஐயா அவர்கள் போராட்டம்லாம் இதெல்லாம் நம்ம ஒரு சிலர் தான் சொல்லியிருக்கோம். இதே மாதிரி எண்ணற்ற போராட்டங்களை தமிழருடைய நலனுக்காக அவர் வந்து நிறைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா துறையில் பாப்கார்னு, பெப்சி, கொக்கோ கோலா, அங்கே விற்கிற சமோசாலாம் பார்த்தீங்கன்னா விலைகள் வந்து அதிகமாக விற்கப்படுது. அதே மாதிரி ஊருக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா இடையில இருக்கக்கூடிய அந்த உணவகங்கள் பார்த்தீங்களா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டோட தாண்டி பொருட்கள்லாம் விற்கப்படுது. இதெல்லாம் யாருமே பேசுறது கிடையாது, இதுக்கான போராட்டம் யாரும் முன் வைக்கிறது கிடையாது. ஐயா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே தவிர்த்திருப்பாங்க. அந்த அளவுக்கு 76 வயதிலும் கூட மக்களுடைய நலன் கருதி அனைத்து வித போராட்டத்துக்கும் முன்னெடுத்து போராடினாரு. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தும் கூட அதை எதுக்குமே வந்து பயப்படாமையும் பின்வாங்காமையும் தமிழரோட நலன் தான் எனக்கு முக்கியம், தமிழக மக்களுடைய வாழ்வு தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அனைத்து போராட்டத்தையும் முன்னிருந்து நடத்தினாரு. இந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு புரட்சியாளர் நம்ம உண்மையிலே இழந்துட்டோங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் செய்யற தவிர ஊடகங்கள் கூட பேச மறுக்குதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உரிமை வந்து எங்கே ரத்து செய்யப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்படி பயப்படுறவங்க மத்தியில எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அனைத்து பிரச்சனைக்கும் முன் வந்து போராடினதை நம்ம ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் நம்ம விட்டு பிரிந்திருந்தாலும் அவர் முன்வைத்த புரட்சிகரமான போராட்டம் என்னைக்கு நம்ம மண்ணை விட்டு போகாதுங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.